இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த ஆடி மாதத்தில் விரதம் இருந்து, இது 1000 வருஷத்திய பழமையான விருட்சம் இங்கே இருக்கு. அந்த சமயபுரம் மாரியம்மன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அன்பு. ALP லக்னம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போகுதோ அவங்க கட்டாயம் இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபடுறதுனால. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். சரி, இன்னைக்கு ரொம்ப ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை இன்னைக்குங்க. அதனால அம்மனை பற்றி ஒரு தகவல், அதுவும் யாரு நிறைய எல்லாருக்குமே தெரியும், நம்ம சமயபுரம் மாரியம்மன். இந்த சமயபுரம் மாரியம்மன் இல்லாத ஃபோட்டோ இல்லாத வீடுகளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற, கூப்பிட்ட உடனே ஓடி வந்து நம்மளை தாங்கக்கூடிய தாயாக நிற்பவள் தான் இந்த சமயபுரம் மாரியம்மன். இன்னும் சொல்லணும்னா இந்த நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஆரோக்கியம் குறைவாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய அம்மா கையால் மருந்து வாங்கி சாப்பிட்டோம்னா சீக்கிரமே குணமாயிடும். அந்த மாதிரி நம்ம ஆரோக்கியத்தில் எப்பெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு நினைக்கிறோமோ அப்பெல்லாம் உங்கள் வீடுகளில் சமயபுரம் மாரியம்மன் திரு புகைப்படம் இருக்குது அப்படின்னா அந்த மாரியம்மன்ட்ட ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை அந்த அம்பாலே எடுத்து கொடுக்கறத மாதிரி பாவிச்சு அதில் நீங்கள் வந்து உங்களுடைய மருந்துகளை உட்கொள்ளுங்க. கண்டிப்பாக அதற்கான தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக விரைவில் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சரி, இதில் எதனால் இந்த நோய்களை தீர்க்கக்கூடிய பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற மாரியம்மனாக அங்கே இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று பார்க்கணும்னா, நம்ம வந்து பக்த மார்க்கண்டேயனுடைய அதீத பக்திக்கு இணங்க நம்ம கால சம்ஹார மூர்த்தியாக சிவபெருமான் வந்து அவரை யமனை வதம் செய்து அங்கே மார்க்கண்டேயனை காப்பாற்றுறார். அப்படி யமன் வதம் செய்யப்பட்ட காரணத்தினால உடனே ஜனன மரண நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஸ்தம்பித்து போயிடுது. இதை வந்து என்ன பண்ணணும், சமப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, இந்த யமதர்மருடைய அமைச்சர்களில் ஒருவராக மாயாசுரன் அப்படிங்கிறவர் இருக்கார். இவர் தான் நோய்களுக்கு தலைவன். இவர் என்ன பண்ணுறாரு, உடனே பூலோகத்தில் எல்லா மக்களுக்கும் நோயை பரப்பி விட்டுறாரு. அதனால் மக்களை ரொம்ப அவஸ்தைக்கு உள்ளாக்குறார். அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாரியம்மன் வந்து உதயமாகி அந்த மாயாசுரனையும் அவனது சகோதரர்கள் 5 பேர் மொத்தம் அவங்களையும் வதம் செய்து அந்த ஓடுகளை ஒட்டியானமாக்கிக்கிறாங்க. அப்படி அந்த நோய்களை உருவாக்கக்கூடிய ஒரு காரணியை அங்கே வதம் செய்த காரணத்தினால அங்கே அந்த அம்மனுக்கு மாரியம்மன், நம்மளுடைய ஆரோக்கியத்தை சரி செய்யக்கூடியவளாக மாரியம்மனாக அங்கே வீற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த ஆடி மாதத்தில் விரதம் இருந்து எப்போ இருக்கணுங்க? செவ்வாய்க்கிழமையில. என்ன நோய் தீரணும் அப்படின்னாவே அங்கே செவ்வாய்க்கிழமை ரத்தத்தை சுத்தகரிக்க வேண்டும், ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கணும். சரி, நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தோட இதை எப்படி இணைக்கலாம் அப்படின்னா, இது யாருக்கெல்லாம் உடனடி நிவாரணமாக திகழும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினோம். அதன்படி நம்ம ஜாதகம் பார்த்ததுல உத்திரட்டாதி நட்சத்திரம் அட்சய லக்னத்தோடு எப்பெல்லாம் தொடர்பு பெறுகிறதோ அப்போ வந்து நீங்கள் இந்த சமயபுரம் மாரியம்மனை போய் தரிசனம் பண்ண வேண்டும். அப்படி பண்ணினா கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது நோய் மட்டும் இல்லை, கடன் நிவர்த்தியையும் அங்கே உருவாக்கி கொடுத்துடும். காரணம் என்ன அப்படின்னா, இங்கே 1000 வருடத்தையே பழமையான வேப்ப மரம் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக நம்மளுடைய கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்கிறதும், இன்னும் சொல்லப்போனால் நமக்கு சிரஞ்சீவி பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வும் இந்த நோய் தீர்க்கக்கூடிய காரணியாக விளங்கக்கூடியது இந்த வேப்ப மரம் தான். அதுவும் 100 வருஷத்துக்கு மேலே ஒரு வேப்ப மரம் இருந்தாலே அதனுடைய பட்டையை கஷாயம் வச்சு குடித்தாலே நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப வலுப்படும்னு சொல்லுவாங்க. இது 1000 வருஷத்திய பழமையான விருட்சம் இங்கே இருக்குது. அந்த விருட்சமே அங்கே அம்பாளாக நாகங்கள் குடியிருக்கக்கூடிய கோட்டையாக இங்கே வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இதற்கு கண்ணபுரம் அப்படிங்கிற ஒரு புராண காலத்து பெயரும் உண்டு. 1000 கண்ணுடையவள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அம்பாளை. அந்த மாதிரி அந்த சமயபுரம் மாரியம்மன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அன்பு, ஒரு பூரிப்பு, அப்படி ஒரு பக்தி பரவசம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த பக்தி பரவசத்தோட இதுவரையும் உங்கள் வீட்டில் சமயபுரம் மாரியம்மன் புகைப்படம் இல்லை அப்படின்னா அந்த சமயபுரம் மாரியம்மனுடைய திருவுருவ படத்தை வாங்கி வச்சு உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவை நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு தீபம், ஒரு உணவு ஏதாவது வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு வாங்க. இன்னும் சொல்லப்போனால் மாவிளக்கு தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம அந்த காலத்துலலாம் மாவிளக்கு உரல்ல உலக்கையை வச்சு இடித்து அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து சலிச்சு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு அதை விளக்காக உருவம் பண்ணி நெய் தீபம் போட்டு ஏற்றுறது தான் உண்மையான மாவிளக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இப்போ எல்லார் வீட்லேயும் உரல் உலக்கைக்கெல்லாம் எங்கே போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது.
மிக்சியில் அந்த அரிசி ஊற வச்ச அரிசியை நல்லா நீரை வடிச்சிட்டு போட்டு அடிச்சிட்டு அதோட அந்த வெல்லத்தை நுணுக்கி போட்டு பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாவிளக்கு ரெடி ஆகிடும். அதில் நல்லா சுத்தமான நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பிரசாதமாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் ALP லக்னம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகுதோ அவங்க கட்டாயம் இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபடுறதுனால அவங்களுடைய உடல் பலம் அதிகமாகும், அவங்களுடைய நல்ல கீர்த்தியாக செல்வாக்காக அடுத்தடுத்து நல்ல சிந்தனைகளை நோக்கி அவங்க பயணிப்பாங்க. அது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்று. யாருக்கெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்தில் அட்சய லக்னமானது போய்கிட்டு இருக்கு, அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் அட்சய லக்னமானது பயணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு சொத்து சேர்க்கைகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துடும். இடம், வீடு, சொத்து சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் உங்கள் வீட்டில் சமயபுரம் மாரியம்மன் திருவுருவ படத்தை வச்சு அதில் வேப்ப இலையில் மாலை கட்டி அந்த படத்திற்கு அலங்காரம் செய்து அதுக்கப்புறம் ஒரு கலசத்தில் அந்த தீர்த்தம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு தீர்த்தம் பொடி ரெடி பண்ணி அந்த தீர்த்த செம்பு வச்சு அதை ஒரு வாரம் ஒரு செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பித்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வரையும் அதை வச்சு இந்த பூஜை செய்து அந்த தீர்த்தத்தை அந்த வேப்ப இலையால் வீடு முழுவதும் தெளிங்க. உங்கள் வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கிறத நீங்கள் உணர்றத, அதுக்கப்புறமே அந்த வைப் இல்லாமல் அது வந்து ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் தாராளமாக உணர முடியும். ஏன்னா அந்தளவுக்கு அந்த துஷ்ட நிகழ்வு எதிர்மறை சக்திகளினுடைய அந்த ஆகர்ஷணத்தை அறவே ஒதுக்கி உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை தக்க வச்சு கொடுக்கும் இந்த வேப்பிலை. அதனால் கட்டாயம் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த ஒவ்வொரு லக்னம் பயணிக்கும் போதும் இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபடுறதுனால ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு மேலேயும் தகவல் வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து இந்த மகா மாரியம்மன் சமயபுரம் மாரியம்மன் 1000 கண்ணுடையவளை உங்கள் இல்லங்கள் தோறும் இந்த ஆடி மாதம் வரவேற்று அவங்கள வழிபட்டுக்கிட்டு வாங்க. சகல விதமான பிரச்சனைகளில் இருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய அந்த 1000 கண்ணுடையவளை வழிபட்டு மீண்டும் இனி ஏதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.